சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரைப் போற்றி ஓம் வாழ்க வணக்கம் அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்புகளாக வணக்கங்கள் நம்ம தொடர்ச்சியாக மாத பிள்ளை பாட்டு வரும் அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய மாதம் ஆகஸ்ட் மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம் அனைத்து ராசிக்குமே ரொம்ப சிறந்த பலனை செய்யிருக்கும் வாழ்க்கையில் எந்த மாதிரி முடிவுகள் எடுக்கணும் எந்த மாதிரி நமக்கு நடக்கும் நிகழ்வுகள் நடக்கும் எவ்வளோ நம்ம கஷ்டப்படுவோம் இது நல்ல விடுவுகளும் கிடைக்காதான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அனைத்து ராசிக்குமே ஒரு மிகச்சிறந்த நல்ல பலனெலாம் பார்க்குறதுக்கு அதை பற்றி பார்ப்போம் அதுபடி நம்மளுடைய சேனல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஆல் அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க சரிங்களா அதே போல் வீடியோ முழுசாக பாருங்கள் சரிங்களா சரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஏன்னா நம்ம கடைசியில் லக்கனை பலனும் நட்சத்திர பலனும் நம்ம பரிகாரமும் சொல்கிறோம் அதை நீங்கள் வந்து முழு பலனை அடையணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வாங்க நம்ம இன்றைக்கி வந்து இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ப கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் பொதுவாக அந்த கன்னி ராசி அன்புகள் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆழ்ந்த அறிவு கொண்டவங்க யோசிக்க யோசிச்சு செய்யக்கூடியவங்க தகவல் தொடர்பு தொழிலை அதிக கவனம் செலுத்தக்கூடியவங்க எப்போவுமே வந்து சின்ன பிள்ளையிலேருந்து என்ன சொல்லுவாங்க ஓரளவு வந்து இவங்க வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சுருவாங்க சரிங்களா எதுவுமே புரிந்து நடக்கக்கூடியவர்கள் கன்னிராசி அன்பர்கள் எதையுமே வந்து ஒரு சாமர்த்தியமாக கையாளுவாங்க அதீதமான ஒரு திறமை கொண்டவங்க தன் திறமை மூலமாக வாழ்க்கையில் முன்னேறக்கூடியவங்க சரியா ஏன்னா இவங்களுக்கு வந்து இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வரவன் பத்தாம் அதிபதியாகவும் அந்த ராசிநாதன் வருவதனால இவங்களாகவே சொந்தமாக தொழில் அமைச்சுக்குவாங்க அல்ல உத்தியோகம் தேடிக்குவாங்க ஏதோ ஒரு விஷயத்துல சம்பாதிக்கக்கூடிய அந்த வழிவகையை தேடிக்குவாங்க தன் சுய புத்தியால மத்திய திறமையான ராசிக்காரவங்க இந்த கன்னி ராசிக்காரவங்க சரிங்களா இப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்துல கண்ணீர் ராசிக்கே கிரே நிகழ்பின்னு பார்ப்போம் ராசியிலே பொதுவாக கேது இருக்கிறார் ராசிக்கு ஆறுல சனி வக்கரமா இருக்கார் ராசிக்கு ஏழில் ராகு இருக்கார் போகாரர் அதே போல் ஒம்போதில் குரு செவ்வாய் சேர்க்கை இருக்குது அதே போல் பதினொன்றில் புதன் ப்ளஸ் சூரியன் ஒரு ராசி அதன் பதினொன்றாம் பாதத்தில் அமர்ந்திருக்கிறார் பயன் நம்ம சிம்மத்தில் சுக்கரன் அமர்ந்திருக்கார் பொதுவாக அந்த கோல்சார பலனை பார்க்கும்போது முதல்ல அவங்க அந்த கிரகங்கள் வாங்கிய சாரநாதன் இப்போ யாருடைய காலில் நிற்கிறோம் இப்போ யார்கிட்ட வேலை பார்க்குறோம் ஏன்னா வாங்கியிருக்கக்கூடிய சாரநாதன் எந்த நட்சத்திரமோ அவர் சொல்கிறதா அவர் கேட்கணும் அப்போ அந்த மாதிரி பழங்கள் தான் கிடைக்கும் இப்போ நம்ம கேது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கன்னிராசியில் அஸ்தராசத்தில் வாங்கியிருக்கார் சந்திரன் சாரம் வாங்கியிருக்கார் அப்போ மனநிலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காலங்கள் தடுமாற்றத்தில் இருந்திருப்பீங்க சரிங்களா அப்போ கேது சந்திர சாரம் வாங்கியிருக்கும் பொழுது கண்டிப்பாக கன்னிராசி அவங்களுக்கு ஒரு மனதில் தேவையில்லாத குழப்பங்கள் தேவையில்லாத பயம் தேவையில்லாத கஷ்டங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த மாய தோற்றங்கள் உருவாகும் சரிங்களா ஆனால் இந்த மாதம் அதில் தெளிவாயிருவீங்க சரிங்களா பொதுவாக இந்த ராசிநாதன் ஏன் அப்படி சொல்கிறேன்னா பதினொன்றில் இருக்கார் அதுவும் சந்திரன் வீட்டிலே கடையராசியே இருக்கிறார் கண்டிப்பாக அங்கே சூரியன் இருக்கார் நட்பான வீட்டில் தான் இருக்காங்க சரியா முதன்மைன்னா இருக்கலாம் ஆனால் சூரியன் நட்பான வீட்டில் இருக்கார் அப்போது உங்களுக்கு சூரியன் வந்துட்டாவே ஏன்னா உங்களுக்கு திடமான ஒரு அமைப்பு திடமான ஒரு தன்னம்பிக்கை திடமான ஒரு ஒரு செயலை செய்கு முன்னாடி ஒரு முடிவு எடுக்கிறது ஒரு கான்ஃபிடண்ட் செல்ஃப் கான்ஃபிடண்ட் சொல்லுவோம்ல அப்போ அது ரொம்ப அதிகமாக காணப்படும் அந்த மாதத்தில் உங்களுக்கு கேது இருக்கிறதுனால கண்டிப்பாக ஆலய வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்குங்க அதுவும் கேதுவாக இருக்காதுனால விநாயகர் வழிபாடு உங்களுக்கு அதீத முன்னேற்றத்தை கொடுக்கும் அதை கண்டிப்பாக செய்யுங்க அதே போல் உங்களுக்கு பத்தாம் அதிபதியாக வரைக்கும் பதினொன்று இருக்கிறனால தொழிலில் இருந்த தேக்க நிலைகள் மந்த நிலைகள் வந்து நீங்கிடும் அது அதை தொடர்ந்து உங்கள் லாபத்தை கொடுக்கும் ஏன்னா உங்கள் ராசிநாதர் பதினொன்றாம் பாவத்தில் அமர்ந்திருக்கிறார் அவர் புதன் சாரமே வாங்கியிருக்கார் சூரியனும் புதன் சாரம் வாங்கியிருக்கார் ஆயுள் தெளிக்கிறாங்க அப்போ கண்டிப்பாக சுயமாக சம்பாதிக்கக்கூடிய தன்மை உத்தியோக இல்லாத உத்தியோகம் ஆகக்கூடிய தன்மை அதே போல் யாரெல்லாம் வந்து திருமணம் நடக்கலையோ அவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இந்த மாதிரி தேடி வருங்க ஏன் அப்படின்னா பதினொன்றாம் பாவங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தின் வெற்றி கொடுக்கக்கூடிய பாதம் அதெல்லாம் கண்டிப்பாக திருமணம் ஆகாத பெண் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு திருமணம் நடந்தேறும் அதே போல யாருக்கெல்லாம் வந்து திருமணம் ஆயிடுச்சு பிரச்சனை எல்லாம் சாமி ஒரு மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறுமாங்கிறது கன்னிராசின் வேணாமே மறுமணம் சார்ந்த விஷயமும் தேடி வரும் ஏன் உங்களுக்கு நான் வந்து கடன் இது கண்டிப்பாக வந்து திருமணம் நடக்கும்னு சொன்னோன்னா இந்த ராசிநாதன் பதினொன்றுல இருக்கார் வெற்றியில் இருக்கார் ராசிக்கு இயலா ஸ்போகர் ராகு இருக்கார் இப்போ ராகுக்காரி ராகு அது குரு குருவுடைய ராசியில் இருக்கார் மீதத்தில் அப்போது குரு வந்து என்ன பண்ணுவார் திருமணம் சார்ந்த விஷயம் மங்களக்காரன் சொல்லுவோம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் அதிக பங்கு அவருக்கு தான் இருக்குது இந்த கன்னிராசிக்கு அப்போ ராகு இருக்கு அது அது பிரம்மாண்டமாக இருக்கும் அப்போது கண்டிப்பாக வரன்கள் வந்து ஆணாக இருந்தால் பெண்ணுக்கும் பெண்ணாகவும் பெண்ணும் பெண்ணாக இருந்தால் ஆணாகவும் கன்னிராசி இருப்பவர்களுக்கு வரங்கள் தேடி வரும் இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடந்துருங்க அதே போல் உங்களுடைய ராசிக்கு உமதாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய் குருமங்கல யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய யோகத்தில் இருக்காங்க உங்களுடைய ஏழாம் அதிபதி ப்ளஸ் உங்களுக்கூடிய குரு பகவான் ஏழாம் ஏழாம் குரு பகவான் வந்து செவ்வாய் பகவான் சேர்ந்து குருமங்கல யோகம் பாக்யஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார் அப்போ உங்களுக்கு வர வேண்டிய தன வரவு தாராளமாக இந்த மாதம் கிடைக்கும் வர வேண்டிய இடம் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கும் பணம் சார்ந்த பிரச்சனை உங்களுக்கும் இந்த மாதத்தில் தீர்வு அடைக்க போகுது கடன் பிரச்சனை உள்ளவங்க கடனை அடைக்க கேட்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கார் உங்களை பார்த்துட்டே இருக்கார் ராசிபதியை கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு கடனை திருப்பி உள்ள சூழ்நிலை எப்படி ஏற்படும் சாமி நீங்கள் போய் சொல்லாதீங்க கடன் கடன் கிடைக்கல அன்றாட பிழைப்புக்கே கஷ்டமாக இருக்குது நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல வரும் வரும்பொழுது உதவி எங்கேருந்து வேணாலும் கிடைக்கும் ஒரு முன்பின் தினம் கூட ஹெல்ப் பண்ணலாம் இல்லை அரசாங்கம் மூலிமா உதவி கிடைக்கும் ஏதோ ஒரு வகையில் வாழ்க்கையில் உங்களுக்கு முன்னெடுத்து வழிகாட்டுதலுக்கு ஒருத்தர் வருவார் சரிங்களா அதுதான் நல்ல நேரம் அதான் நம்ம சொல்லுவோம் இப்போ நான் பேசிகிட்டு இருக்க கோல்ஸ் வாரங்கள் தான் ஆனால் உங்களுக்கு ஒரு சுய சாதகங்கள் ஒன்று ஒன்று இருக்குது நம்ம சொல்ல பொதுவான பலன்கள் உங்கள் சாதகத்தில் எந்த கிரகங்கள் எப்படி இருக்குது அதாவது லக்கணங்கிறது உயிர் சந்திரங்கிறது உடல் தசா புத்தி நல்ல நேரம் அப்போ தசா புத்தி என்ன சொல்லுதுங்களா வந்துருச்சா இல்லையா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும் ஏன்னா கிரகங்கள் உங்களுக்கு இப்போ கூடி வருது அப்போ கடலோம் வந்துடுச்சு அப்படின்னா ஒருத்தவங்க டாப்பில் வந்துடுவாங்க சரிங்களா அதைத்தான் நான் சொல்ல வரேன் அதெல்லாம் வழிகாட்டத்தில் கூட செயல்படுங்க அதே போல் ஒரு குருமங்கலையும் கண்டிப்பாக செயல்படும் செல்வ செழிப்பை கொடுக்கும் இடம் சார்ந்த விஷயத்தில் இருந்தால் நீங்கும் பணங்காசு பிரச்சனை கண்டிப்பாக அந்த மாதம் நீங்குங்க அதே போல் சூரிய புதன் புதார்த்த யோகம் கண்டிப்பாக கன்னியாசி மகள் வந்து மேற்படி படிப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது கன்னியாசி குழந்தைகள் வந்து கண்டிப்பாக தேர்வு தேர்ச்சிக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது போல் ஏ ராகு கண்டிப்பாக மனை வழ வழி உறவுகள் மூலமாக வெளிநாடு போகிறதோ வெளிமாநிலம் போகிறதோ இல்லை உத்தியோகத்தோடு பிஸ்னஸ் பண்ணுறதோ அதே போல் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அனுக்குற உண்டு மனை மூலமாக அதே போல் ஏழை ஆகும்போது கூட்டு செய்வதற்கு அதீதமான நம்பிக்கை அதாவது பார்ட்னர்ஷிப் நிறைய பேர் அமைவாங்க பெண்கள் அதிகம் சேருவாங்க அதே போல் ஒரு தலைவர் இந்த மாதிரி உயிர் பதிவு உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பாக அமைவாங்க கண்டிப்பாக அதே போல் ஆறில் சனி வக்கிரமாக இருக்கிறனால கண்டிப்பாக எதிரிகள் தொல்லை நீங்கும் சரிங்களா இந்த மாதத்தில் உங்களுக்கு ராசி அதிபதி பொருள் வெற்றி தாங்க ஏதை தொட்டாலும் கண்டிப்பாக வெற்றி பாதையில் போவீங்க சரி அதனால இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தையுமே கண்டிப்பாக வெற்றியை நோக்கி சொல்லணும் நீங்கள் பயப்பட வேண்டாம் அதனால உங்களுக்கு வந்து ஏன்னா உங்களுக்கு பயிரில் சுக்குரன் இருக்கார் சிம்மத்துல சரிங்களா இப்போ அயன சுகம் யாரெல்லாம் குழந்தை பார்க்க இல்லை தாம்பத்தியம் பிரச்சனை இருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அனைத்து அரசியலம் நீங்கி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கைமீல் பலனாக வந்து கிடைக்கும் அதே போல் சமயம் கண்ணியில் லக்கடத்தில் கேது இருக்கார் அப்படின்னா அதுக்கு தான் நான் சொன்னேன் கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பலனை தெரியும் சரியா அதே போல் கண்ணில் அக்கடமாக பிறந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா கண்ணில்லக்கத்தை பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா புது உச்சம் சரிங்களா அதே போல் சுக்கர நீஷம் அதே போல் இந்த கண்ணில் அக்கடத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியாக தருவார் சுக்கரன் வருகிறார் அப்போ பெண்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் என்ன பண்ணுவோம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும் கடலக்கணக்காரர்கள் எப்போவுமே சரிங்களா எப்போவுமே சொல்ற லக்கணத்துல கடலக்கத்தில் பிறந்தவங்களுக்கு அதே போல கடலக்கடத்துல பிறந்தவங்க எப்படி படிப்புல டாப்பாக வருவாங்க சரிங்களா படிப்புல டாப்பாக வருவாங்க எந்த ஒரு விஷயமே என்ன பண்ணுவாங்க நல்லா யோசிச்சு செய்யக்கூடியவங்க ஆழ்ந்த அறிவு கொண்டவங்க தனித்திறமைகள் அதிகமாக இருக்கும் அதே இளமையாக இருப்பாங்க எப்போவுமே இந்த கல்யாணக்காரவங்க அதே போல் மூணில் செவ்வாய் விடுறதுனால கண்டிப்பாக மூணுக்கும் எட்டு கதிப்புகிறனால திடீர் லாபம் திணி அதிர்ஷ்டம் கண்டிப்பாக வண்ணு மனை உண்டு ஒன்று உண்டு அதே போல் நான்காம் மதியோ ஏழாம் பதிவு மனை மனைவிக்குப் வீடு வாசு இதெல்லாம் அமையும் இந்த கல்யாணக்காரவங்களுக்கு அதே போல் ஐந்தாம் பதியோ ஆறாவது சனி வர்றதுனால கண்டிப்பாக தொழில் அமைப்புகள் உங்களுக்கு உத்தியோகங்கிறது சிலமையிலே கிடச்சிரும் அதில் ஏழாம் அதிபதியாகி ஒரு நாள் மனை மூலமாக சொத்துக்கள் கிடைக்கும் மனைவி வழிய சொத்துக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க அதே போல் எட்டில் ஒம்பதாம் தீபதியாக சுக்கரன் வருகிறார் கண்டிப்பாக உங்களுக்கு பெண்கள் சார்ந்த விஷயத்தில் மூலமாக வண்டி வான சேர்க்கைகள் கண்டிப்பாக அமையும் வண்டி வான சேர்க்கை கண்டிப்பாக அமையுங்க அதே போல் பத்துக்கு பத்தாம் பதிவந்து புதனால் கடை வைக்கிறது பிஸ்னஸ் பண்ணுறது போல் அதே போல் தரகு வேலை பார்க்குறது ஸ்கூலில் வேலை பார்க்குறது சரிங்களா குழந்தைகளுக்கு வந்து ஆசிரம நடத்துகிறது இந்த மாதிரி விஷயங்களும் கை கொடுக்கும் அதே போல் பவர்கள் சந்திர ஒருனால நீர் சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள் கூல்ட்ரி சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள் டிரைவர்ஸு அதே போல் உணவு தொழில் இதெல்லாமே நீங்கள் பா பார்க்கலாங்க உங்களுக்கு அது வந்து எல்லா கை கொடுக்கும் கண்டிப்பாக இந்த கண்ணி லக்கணமாக இருந்தாலும் ராசியாக இருந்தால் சொன்ன பழம் பழனும் அதே அதேபோல் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இதில் உத்திரம் மூணு பாதம் அஸ்தம் நாலு சித்திரை ரெண்டு மாதம் சரிங்களா அப்போ அந்த உத்திரம் சூரியா சாரம் பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள் நீங்கள் சிவ வழிபாடு செய்வது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உகுந்துவது சரிங்களா சிவபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்குள்ள பிரச்சனை கண்டிப்பாக தீரும் உங்களுக்கு மன மகிழ்ச்சி கிடைக்கும் குடும்பத்தில் வருமானங்கள் அதிகரிக்கும் அதே போல் அஸ்தரத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரன் சாரம் கண்டிப்பாக உங்களுக்கு எப்பவுமே சொல்லி பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கி நிறையா ஒன்றுங்க நீங்கள் நீங்கள் வந்து குழந்தை பாக்கிய எல்லோரும் வேண்டுவாங்க நீங்கள் வேண்டே வேண்டாம் வசந்தம் பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் எப்பவுமே கண்டிப்பாக உங்கள் குழந்தை வழி வாக்கியம் வந்து நீங்களாக குழந்தை பாக்கியம் உங்களுக்கு புத்திர பாக்கியங்கிறது உங்களுக்கு அதிகம் சரியா அதனால கண்டிப்பா நீங்க வந்து அஸ்திரம் சந்தன அம்மன் வழிபாடு செய்யுங்க குடும்பத்துல அனைத்து வகையான செல்வங்களும் உங்களுக்கு அதே போல சித்திரச்சிரக்காரங்க செவ்வாய் அறிக்கை பெற்றவர்கள் கண்டிப்பா முருக வழிபாடு செய்யுங்க சரிங்களா சித்திரச்சிரம் மாலும் வந்து கத்திரிக்கைன்னு சொல்லுவான் இருந்தாலுமே வந்து முருக வழிபாடு செய்யுங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா இடம் சார்ந்த விஷயங்கள் இருந்த பிரச்சனைகள் தீர்வு ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் மூன்றுக்கும் எட்டுக்கு வர்றார் நம்ம கண்டிப்பாக முருவழிவு செய்ய உங்களுக்கு என்ன ஆகும் சொத்து பிரச்சனைகள் அவங்க வரவே சொத்துக்கள் இதெல்லாமே தாராளமாக கிடைக்கும் நல்லா அதை செய்யுங்க இப்போ பொதுவாக வந்து நம்ம நட்சத்திரப்பணம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நட்சத்திரத்துக்கும் எல்லா பேசலாம் பின்னாடி நம்ம வீடியோ போடணும் ஒரு நட்சத்திரத்துக்கும் நிறையா பேச வேண்டியிருக்கு நிறையா பரிகாரம் தனிப்பட்ட முறையில் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் இந்த மாதிரி அவங்களுக்கும் சில தெய்வ வழிபாடுகள் இருக்குது அதெல்லாம் நம்ம பொதுவாக சொல்லியிருக்கோம் சரிங்களா அதே போல் போய் எல்லா பட்டம் நிறையா பேசலாம் நம்ம பின்னாடி போடுவோம் அதே சமயம் உங்கள் விதி ஜாதத்தை பார்த்துக்கோங்க உங்கள் ஜா சுய ஜாதத்தை அழிப்பெலாம் பாருங்கள் அது உங்கள் வாழ்க்கையில் வந்து சிறப்பாக கொடுக்கும் அதே போல் இந்த ஆகஸ்ட் மாதம் கன்னிராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக லாஸ்ட் மாதம் வெற்றி இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும் பயப்பட வேணா அனைத்து வகையிலுமே ஆஸ்ட் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஏற்றுந்த ஒரு மாதமாக கண்டிப்பாக அமையும்